வணக்கம். வாழ்க்கையை வெகு சீக்கிரத்தில் உயர்த்தக்கூடிய அற்புதமான விஷயம் அரச மரம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நீர்க்கரை, குளத்துக்கரையில் அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்து இலையை பயன்படுத்தி செல்வந்தர் ஆகலாம். அரச மர இலையை கொண்டுட்டு வந்து அந்த இலையை இருக்குது சுத்தமாக தொடச்சிட்டு அந்த இலையில் நீங்கள் எதை எழுதுறீங்களோ அது 30 நாளில் நடக்கும். இது நான் ப்ராக்டிக்கலாக பார்த்தது. நான் விருட்ச சாஸ்திர ஆராய்ச்சியாளர் என்கிற முறையில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு 4 விஷயங்கள் சொல்ல போகிறேன். 1 அரச மர இலை, 2 நாவல் மரம், 3வது வன்னி மரம். இந்த 3 விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதனால் குறித்து கொள்ளுங்க. இதெல்லாம் அனுபவமான உண்மை, பேருக்கு சொல்லணும்னு இல்லை. நிறைய மரங்களை பற்றி நான் நிறைய தொழில்கள், நிறைய குடும்ப முன்னேற்றத்துக்கு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி முதலில் அரச மரம். அரச மரத்தில் போய் உங்களுடைய கோரிக்கையை நடந்து விட்டதாக கட்டுங்க. அரச மரத்துக்கிட்ட காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவர்களும், மாலையில் கின்னரர்கள், எச்சர்கள், சித்தர்கள் எல்லாம் சாயங்காலம் வருவாங்க. பெரும்பாலும் அரச மரத்தில் காலையில் சூரிய உதயத்துக்கு போகும்போது குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படும். அரச மரத்தினுடைய இலை இருக்குது பாருங்கள். அதில் உதாரணத்திற்கு இப்போ வந்து கோபாலகிருஷ்ணன் வச்சுக்கோங்க. கோபாலகிருஷ்ணன் ஆகிய எனக்கு நான் இந்த வகுப்பில் தேர்ச்சி பெற்று சந்தோஷம் வெற்றி பெற்று விட்டேன். இப்போ ஒரு பையன் பரீட்சைக்கு எழுதணும் அப்படின்னா கோபாலகிருஷ்ணன் ஆகிய நான் இந்த துறையில் வெற்றி பெற்று சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போ உதாரணத்திற்கு இன்னொரு பையன் பேர்னு வச்சுக்கோங்க, சூர்யான்னு வச்சுக்கோங்க. சூர்யாவாகிய எனக்கு இந்த துறையில் வேலை கிடைத்து நான் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இல்லை அப்பா எழுதுகிறார், என் மகன் சுரேஷுக்கு நன்கு படித்த அழகிய பெண் கிடைத்து என் மகனும் என் மருமகளும் குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இயற்கை அன்னைக்கு நன்றி அப்படின்னு சிகப்பு இங்கில் எழுதுங்க. அதே மாதிரி ஒரு முக்கோண வட்ட அடிவிலையும் வட்ட அட்டையிலே ஒட்டி அதிலையும் எழுதிட்டு கீழே இயற்கை அன்னைக்கு நன்றி. எது நடக்கணுமோ அது நடந்துட்டதாக எண்ணி அதை எழுதிருங்க. ஒரு செலோட்டோ போட்டு ஒட்டிருங்க. நீங்கள் அரச மரத்தில் கொண்டுட்டு போய் கிளையில் கட்டுங்க. கண்டிப்பாக 100% வெற்றி உண்டாகும். 1. ரெண்டாவது நாவல் மரம். வெகு சீக்கிரத்திலே ஒரு மனிதன் பெரிய ஆளாக வரணும். ஒரு வியாபாரம் இருக்குது, வியாபாரம் நேற்றுக்கு 25 வருஷமாக ஒருத்தர் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி தான் நீங்கள் ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுது. அவரை விட வேகமாக வளரணும்னா அதற்கு இயற்கை கொடுக்குது. திருமூல தெய்வம் அழகாக சொல்கிறார், நாவல் மரப்பலகையில் நீங்கள் ஒரு 2க்கு 1.5 பலகை செஞ்சு அது மேலே வச்சு அதில் ஒரு ஓம்னு எழுதி ஒரு குத்து விளக்கை வச்சுக்கோங்க. அந்த பலகை டெஸ்க்கு மாதிரி வச்சுக்கிட்டு அதில் உட்காந்து வியாபாரத்தை பாருங்கள். வரவு செலவு கணக்கு, பணம் வாங்குறது. நாவல் மர பலகையை கேஸ் பெட்டிக்கு மேலே வச்சு அதை தொட்டுக்கிட்டே இருந்து பாருங்கள். அதிலிருந்து வெளிவருகிற ஜீவ அதிர்வுகள் வெகு சீக்கிரமாக உங்களைய அழைச்சிட்டு போகும். இந்த துறையில் பின்தங்கி இருக்கிற நீங்களே உங்களைய காரணமே இல்லாமல் சீக்கிரமே உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியை கொடுத்து உங்களை அந்தஸ்தை கொடுத்து உங்களை நல்ல முறையில் வளர்த்துறோம். அப்போ குழந்தைகள் படிக்கலையா, நாவல் மரத்தில் ஒரு ஸ்கேல் செஞ்சு அதை அவங்கள பயன்படுத்த சொல்லுங்கள். அந்த ஸ்கேலை தொட தொட அவங்க கல்வியில் வெகு சீக்கிரத்தில் முன்னேறுவாங்க. நாவல் மரத்தில் தான் முருகப்பெருமானுக்கு ஔவையாருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தது. அதனால் அது அவ்வளவு பவர் இருக்குது. அதனால் நேரத்தை கருதி சொல்கிறேன். நீங்கள் நான் உங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கவில்லை. உண்மையிலே இதை நடக்குது. நாவல் மரத்துக்கிட்ட போங்க, நாவல் மர பலகை, நாவல் மர குச்சி கொண்டாந்து வச்சுக்கோங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே போல் வன்னி மரம், வன்னி மரத்தில் ஒரு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கா அந்த மரத்தை சுத்தப்படுத்துங்க. அந்த மரத்துக்குள்ளே போய் உங்கள் கோரிக்கையை நடந்ததாக எழுதுங்க. எழுதி ஓட்டு இது பண்ணுங்க. உங்கள் ஜாதகம் சரியில்லையா, திருமணம் நடக்கலையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, உங்கள் ஜாதகத்தில் கட்டம் போட்டு எழுதிட்டு அது மேலே எனக்கு நல்ல குழந்தை கிடைத்து சந்தோஷமாக வாழ்கிறேன்னு எழுதிருங்க. ஜாதகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் அது வன்னிக்கு உண்டு. எல்லாம் தேவலோக விருட்சங்கள், இதெல்லாம் தேவலோகத்திலேருந்து வந்தது. வன்னி இலையை பிடிங்க, நீங்கள் பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கும், எப்படியாவது கிடைக்கும். இது என்னோட சாமி, நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க. வன்னி இலையை பிடுங்கி போட்டுக்கோங்க. வேலை கிடைக்கல அப்படின்னா வன்னி இலையை போடுங்க, பாக்கெட்டில் கிடைக்கும். ஒரு தாயத்துக்குள்ளார வன்னி இலையை அடைச்சிட்டு சாம்பிராணியில் காட்டி கந்தசஷ்டி கவசத்தை சொல்லி, இல்லை விநாயகர் அகவல் பாராயணத்தை சொல்லி கழுத்தில் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தடையை உடைச்சிரும், தடையை உடைச்சிரும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெள்ளருக்கு செடிக்கு போய் தண்ணீர் ஊற்றிட்டு மாத்திரம் வந்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப மேன்மை சல்லுன்னு மேலே வர்றதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். வேப்ப மரம் சூரியனுடைய ஆற்றல் உண்டு. அந்த வேப்ப மரத்துக்கிட்ட போய் உட்காருங்க, அங்கே போய் நீர் ஊற்றிட்டு வாங்க, மரத்தை சுத்தப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆதிக்க உணர்வும் அந்தஸ்தும் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு மரங்களுக்குள்ளேயும் ஒரு ஐஸ்வர்யம் ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் அங்கே போய் பாருங்கள். அது தொடர்ந்து நீங்கள் அங்கே போகணும். ஒரு தடவை போனால் பார்த்தா டெய்லி போகணும், பிரார்த்தனை பண்ணணும், வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அந்த டயத்தோடு ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால் அப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி இருக்குது. நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.